பாஜக நிர்வாகி கொலை வழக்கில் போலீசாரை புதுப்பட்டி பகுதியில் தாக்கிவிட்டு தப்பியோட முயன்ற இளைஞர் மீது துப்பாக்கிச் சூடு. சிவகங்கை அருகே எம். விளாங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த செல்வகுமார், வயது ஐம்பத்தி இரண்டு. இவர் பாஜக கூட்டுறவு பிரிவு மாவட்ட செயலாளராக இருந்து வந்தார். இவர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி சாத்தரசன் கோட்டையிலிருந்து எம். வேலாங்குளம் கிராமத்திற்கு அவரது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத நபர்கள் அவரை வழிமறித்து ஆயுதங்களால் தாக்கியதில் சம்பவ இடத்திலேயே செல்வகுமார் உயிரிழந்தார். இச்சம்பவம் தொடர்பான புகாரின் பேரில் சிவகங்கை தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். குற்றவாளிகளை கண்டுபிடிக்க ஆறு தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. இந்த தனிப்படையினர் மேற்கொண்ட விசாரணையில் கொலையில் தொடர்புடைய மேலப்பிடாவூர் அரியசாமி மகன் மருதுபாண்டி வயது இருபது, சாத்தரசன்கோட்டை மனோகரன் மகன் அருண்குமார் என்கிற தொத்தல் வயது இருபது, வைரம்பட்டி பண்ணை கருப்பையா மகன் வசந்தகுமார் வயது இருபத்தைந்து, புதுப்பட்டி உதயநாதன் மகன் சட்டீஸ்வரன் வயது இருபத்தி ஒன்று, சிவகங்கை எம்ஜிஆர் காலனி கண்ணன் மகன் விஷால் வயது இருபது ஆகிய ஐந்து நபர்களை கைது செய்தனர். விசாரணையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் மேலப்பிடாவூரைச் சேர்ந்த புவனேஸ்வரன் என்பவர் முன்விரோதம் காரணமாக கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவத்திற்கு ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு இறந்த செல்வகுமார் மறைமுகமாக உதவி செய்த காரணத்தினால் அவரை கொலை செய்ததாக தெரிவித்தனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட வைரம்பட்டி பண்ணை கருப்பையா மகன் வசந்தகுமார் வயது இருபத்தைந்து என்பவர் அளித்த புகாரின் பேரில் கொலைக்கு பயன்படுத்திய ஆயுதங்களை எடுப்பதற்காக போலீசார் திங்கட்கிழமை பிற்பகலில் வசந்தகுமாரை புதுப்பட்டி கிராமத்திற்கு அழைத்து சென்றனர். அங்கு ஆயுதங்களை மறைத்து வைத்திருந்த இடத்தை போலீசார் ஆய்வு செய்த போது அருகிலிருந்த காவல் உதவி ஆய்வாளர் பிரதாப்பை தாக்கிவிட்டு தப்பி ஓடிய போது தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் மணிகண்டன் தனது கைத்துப்பாக்கியால் வசந்தகுமாரை காலில் சுட்டு பிடித்தார். காயமடைந்த காவல் உதவி ஆய்வாளர் பிரதாப் மற்றும் வசந்தகுமார் ஆகிய இருவரும் சிவகங்கை அரசு மருத்துவ மருத்துவமனையில் மருத்துவ சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டோங்கரே பிரவீன் உமேஷ் மருத்துவமனைக்கு நேரில் சென்று இன்று இரவு சுமார் எட்டு முப்பது மணியளவில் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நீங்கள் சும்மா அப்படியே பே- பேசிகிட்டு இருக்கிற மாதிரி. ம்.
அந்த பொண்ணை வர சொல்லுங்க.
நானும் போவேன், நீங்கள் இல்லையா?
இதா.
சரி.